தமிழ் புலி இயக்கத்துடைய பொறுப்பாளர்களே, கள போராளிகளே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி அழகேந்திரன் அவர்களை கொடூரமாக கொலை செய்த அந்த கொலையாளிகளை கண்டித்தும் ஆணவ கொலைக்கு எதிரான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தி நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் இதற்கு முன்பு போன வாரம் நடந்தது இதே இடத்தில். ஆனாலும் அரசும் நிர்வாகமும் காவல்துறையும் எதையும் கண்டுகொள்ளவில்லை. அழகேந்திரன் படுகொலை செய்த அந்த பிரேதத்தை மார்ச்சேரிக்கு கொண்டு வரும்போது நான் அங்கே இருந்தேன். அவருடைய தலையை ஒரு பிளாஸ்டிக் வாளியில் கொண்டு வந்தார்கள் காவல்துறை. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான படுகொலை, எத்தனையோ படுகொலைகளை சந்தித்திருக்கோம், பார்த்திருக்கிறோம். அந்த மார்ச்சேரி பக்கத்திலே வைத்து போராட்டம் நடத்தி சாலை மறியல் செய்து அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்த நிதிகளை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அதே தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. எத்தனை போராட்டம், எத்தனை மறியல், எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்ட வரிசையில் பல்வேறு போராட்டங்களை களத்திலிருந்து போராடியவன் என்ற அடிப்படையில் சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட கொடூரமான கொலை தென் மாவட்டத்தில் நடந்தேறி இருக்கிறது. இதற்கு நீதி வேண்டும், இதற்கு நியாயம் வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். தம்பி பேரறிவாளரிடம் கேட்டேன், அந்த நிதியை மாவட்ட நிர்வாகம் வழங்கிவிட்டதா, அவர்களுக்கான வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதத்தை வழங்கினார்களா என்று கேட்டேன். மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தில் பணம் இல்லை. மாவட்ட நிர்வாகத்தில் பணம் இல்லாதனால், ஆதிதிராவிடர் பண்டில் பணம் இல்லாதனால் அந்த நிதியை வழங்க முடியவில்லை என்று மாவட்ட ஆட்சியார் ஆதிதிராவிடர் நலத்துறையில் சொன்னார்கள் என்று தம்பி பேரறிவாளன் சொன்னார். நான் இங்கு உட்கார்ந்து கொண்டே மாவட்ட ஆட்சியாருக்கு தொலைபேசியில் போன் செய்தேன்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரறிவாளன் சொன்னதை போலவே இங்கே பண்டு இல்லை என்று சொன்னார். நான் பல்வேறு போராட்டங்களில் விடா போராட்டமாக தொடர்ச்சியாக மறியல் போராட்டம் பெரிய பிரச்சனையை உருவாக்கி மாவட்ட ஆட்சித்தலைவரே நேரடியாக வர சொல்லி அந்த செக்கை வாங்கி கொடுத்திருக்கிறேன். அப்படி போராட்டம் பண்ணும் பொழுது ஆதிதிராவிடர் பண்டில் பணம் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆதிதிராவிடர் பண்டில் பணம் இல்லை என்றால் மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்துவிட்டு நீங்கள் ஆதிதிராவிடருக்கான பண்டு வந்தவுடன் அதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி கொடுங்கோல் என்று போராட்டத்தை கடுமையாக்கி பெற்று அந்த குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் ஏதோ நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸ்லயே பண்டே இல்லாமலா போயிடுச்சு, யார்கிட்டயுமே காசு இல்லாமலா போயிடுச்சு, அப்புறம் எப்படிடா சம்பளம் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு பண்டை எடுத்து இன்றைக்குள் கொடுத்து ஆக வேண்டும். இன்றைக்கு மாலைக்குள் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அந்த இழப்பீடு தொகையை கட்டாயம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு மாவட்ட ஆட்சியரை சந்திப்போம். அதற்கு தயாராக இருக்க வேண்டும், கலைந்து போக வேண்டாம் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் அதை கொடுத்தால்தான் மாவட்ட ஆட்சியார் அலுவலகத்துக்குள் அவர் இருக்கிற இடத்திற்குள் நின்று அங்கே உட்கார்ந்து போராடுவோம். நாங்க போக மாட்டோம், இதை கொடுத்தா தான் போவோம் அப்படின்னு சொல்லி போராடி அதை பெற்றுத்தர வேண்டும். அதற்கான முயற்சியும் நாம் எடுப்போம். இப்படிப்பட்ட இந்த கொலைகளிலே பல்வேறு கொலைகளை களத்தில் நின்று போராடிய அனுபவத்தை பெற்ற வகையில் நானும் சொல்லுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த போராட்டம் நடத்துறோம். காலையிலிருந்து உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம எல்லாருமே சாப்பிடல, உட்கார்ந்து இந்த கொடுமையை கண்டிச்சுட்டு இருக்கிறோம். இதை முடிச்சுட்டு நம்ம போயிடுவோம். அதுக்கு பிறகு என்ன முயற்சி? நாளைக்கு ஒரு கொலை நடக்கும், நாளை மறுநாள் ஒரு கொலை நடக்கும். இது நடந்துதான் இருக்கு. தோழர் மீதா பாண்டியன், அவருக்கு ஒரு இருபத்தி எட்டு வயசு இருபத்தி ஏழு வயசு இருக்கும். தலைவருக்கும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசு தான். இப்ப எப்படிதான் இருக்காரு? சென்னையரம்பட்டி போராட்டம் எனக்கு முன்னால பேசும்போது சொன்னாரு, அதெல்லாம் வந்து கண்கொள்ளாத காட்சி. அந்த கொலையாளிகளை கைது செய்ய சொல்லி ரயில்வே நிலையத்திலிருந்து இந்த இடம் வரைக்கும் அந்த போராட்டம் ஒரு ட்ரை சைக்கிள் ரெண்டு பேரும் நின்று மைக்ல பேசிக்கிட்டு வந்த அந்த அழகு இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னைக்கும் எனக்கெல்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அந்த போராட்டம் இன்னைக்கும் அந்த மாதிரி பார்க்க முடியல. அப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் நடத்தி இருக்கிறோம். நம்ம இதை முடிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாது. இப்ப எனக்கு முன்பாக பேசிய கனியமுதன் வந்து விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கிறணும் அப்படின்ற மாதிரியான வழிகாட்டல் உரையை சொன்னாரு. எழுச்சி தமிழர் சொல்லியிருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பாதை இருக்கிறது, திராவிட இயக்கம் நூறாண்டுகளுக்கு மேலான பாதை இருக்கிறது, காங்கிரஸ் கட்சிக்கு பாதை இருக்கிறது. ஆனால் நாம் ஒரு புது பாதை அமைக்க வேண்டும் என்றுதான் தலைவர் உருவாக்கினார். பாதையில வந்து பயணம் செய்கிறது எளிது, சாதாரண பாதையில் நம்ம நடந்து போயிடலாம். பயணம் செய்ய பாதை அமைப்பது கடிது. நாம் பயணம் செய்ய பாதை அமைக்கிறோம்ன்றத முதலே சொல்லிட்டாரு. நீ ஏதோ லேசா போயிடலாம் அப்படின்னு நினைக்காத. குண்டர் சட்டமும் தேசிய பாதுகாப்பு சட்டமும் சிறையும் சந்தித்து தான் நீ வந்து விடுதலை பெற வேண்டும். வாக்கரிசை வாயில் போட்டு தான் எங்க கூட வரவங்க வரணும் அப்படின்றத தலைவர் வந்து வழிகாட்டினாரு. அந்த பாதையை தான் அமைச்சிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் ஏதோ ஒரு கட்சியில கொடி பிடிக்கிறது, கோஷம் போடுறது, ஆனா கூடுதலா கொஞ்சம் மேடையில பேசிட்டு ஒரு நூறு இருநூறு வாங்கிட்டு வர்றது, இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த கன்றாவி எல்லாம் இந்த கூலிக்கு போய் மாரடிச்சதெல்லாம் போதும், வேணாம். எனக்கென்ற ஒரு கொடி, எனக்கென்ற ஒரு கொள்கை, எனக்கென்ற ஒரு கோட்பாடு. எழுச்சி தமிழருடைய படத்தை, புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை நீ சுவரொட்டியில் போட்டு வாக்கு கேட்டு அந்த சுவரொட்டியை ஒட்டும் பொழுது ஒட்டுனாயினா தான் உன்னுடைய தலைவர் படத்தை போட்டு நாங்க சுவரொட்டி ஒட்டுவோம் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து நம்மளுடைய உனக்கு நீ ஓட்டு போடணும், எனக்கு நான் ஓட்டு போடணும் அப்படி உனக்கு போடணும் அப்படின்னா எனக்கு நீ போடணும். அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல நிக்கிறதுக்கு இந்த முப்பது ஆண்டு காலமா நாங்க பட்ட பாடு, எத்தனை உயிரிழப்பு, எத்தனை போராட்டம், எத்தனை சிறை, கொலை வழக்கு இல்லாதவரும் இருக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் பயணத்துல தலைவர் வழிகாட்டுறதுல அவ்வளவு பெரிய நெருக்கடிகளை சந்தித்து இந்த பத்தாண்டு காலம், இந்த தேர்தல் புறக்கணிப்பு காலம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் எடுத்த போராட்டமும் அதுல பண்ண தியாகம், அடித்தால் திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வாயிலாம் இல்ல, அடிச்சிருக்கிறோம் திருப்பி. அடிச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கான ஒரு மரியாதையாவது பாதுகாப்பாவது இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கு. அப்படிப்பட்ட தீவிரமான போராட்டங்களை சிறையா இருந்தாலும் எதா இருந்தாலும் நம்ம மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துனதுனாலதான் வந்து இந்த மரியாதை கிடைத்திருக்கிறது. அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும். இன்னைக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை இல்லை, ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆணவ கொலைக்கு சட்டம் இயற்ற வேண்டும் என்று எழுச்சி தமிழரும் ரவிக்குமாரும் நாடாளுமன்றத்தில் முழங்கி இருக்கிறாங்க. எத்தனையோ அறிக்கைகளை தலைவர் கொடுத்திருக்கிறார். சட்டமன்றத்தில் சிந்தனை செல்வன் வந்து சட்டமன்றத்தில் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று பேசியிருக்கிறார். நாலு எம்எல்ஏ பேசி நாலு எம்எல்ஏவும் பேசியிருக்காங்க. ஆனால் வந்து அரசு கண்டதில்லை. இந்த நாலு எம்எல்ஏவும் இந்த ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்றதையெல்லாம் எடுத்துக்கிறாது அரசு. அதையெல்லாம் ஒரு பொருட்டா இருக்காது. நம்முடைய வாக்கு வங்கிகள் வேணும், இவங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றணும்ன்ற அவசியம் இல்லைன்றதுலதான் அரசு இருக்கும். சட்டமன்றம் வந்து நிறைந்து வலும் வழிகிற மாதிரி தமிழ் புலிகள் கட்சியிலிருந்து ஒரு பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் உள்ள போய் உக்காரு, ஆணவ கொலைக்கு எதிரான இந்த சட்டத்தை நிறைவேற்றினாதான் நாடாளுமன்ற சட்டமன்றத்திலிருந்து நாங்கள் வெளியே போவோம் என்ற கோரிக்கையை வந்து ஒளியாக விடுதலை சிறுத்தையிலிருந்து ஒரு இருபது சட்டமன்ற உறுப்பினர் இப்படி நம்ம எல்லாம் போகும்போதுதான் வந்து ஆட்சி அதிகாரத்துல வலிமையான குரல் ஒலிக்கும் போதுதான் வந்து அரசு நம்மளுக்கு பணி. அப்ப வலிமையான குரல் ஒலிக்கணும் அப்படின்னா மக்களை அமைப்பாக்கணும். அமைப்பானால் மட்டுமே அத்துமீற முடியும். அத்துமீறால் மட்டுமே உன் அடக்குமுறை உடையும். தீர்க்கமாய் முடிவெடு, திட்டமிடு, திமிரியெழு, தீயாய் பற்றிவிடு, மூர்க்கமாய் எதிரியோடு முட்டி மோது, முடிவாக மரணத்தையும் முத்தமிடு, முத்திரையிடு தலைவர் சொல்லியிருக்கார். குடிசைவாழ் மக்கள் குமிறினால் கோட்டையும் குப்பை மேடாகிவிடும். நம்ம இன்னும் குமுறலையே. தோழர் மீதா பாண்டியன் காலத்தில் அவர் எடுத்த முயற்சியில அவர் பண்ண போராட்டங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு விடுதலையே பெற்றிருக்கணும், விடுதலையே அடைந்திருக்கணும். ஆனா ஆனா அதுக்கான முயற்சி, அதுக்கான தீர்வு கிடைக்கல. இன்னைக்கு தங்கை கௌசல்யா இங்கே உட்கார்ந்து இருக்கிறார். சங்கரை வெட்டி கொல்லலாம், கொல்ல முடியும், சங்கரை கொல்ல முடியும், ஆனால் வெல்ல முடியாது. சங்கராக இன்றைக்கு கௌசல்யா வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். எதை வேணாலும் செய்ய முடியும், ஆனால் மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு எந்திரிச்சு நம்ம போராடும் பொழுதுதான் வந்து எதையும் சாதிக்க முடியும். மக்களை திரட்டி நம்ம வந்து போராட்டத்தை வலிமைப்படுத்தணும். இவ்வளவு பெரிய படுகொலைக்கு பிறகு இந்த ஒரு அமைதி, இந்த தொகையை கூட வாங்கி கொடுக்க முடியாத நிலையில இந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்ம வெக்கி தலைகுனியணும். நம்ம இப்படிப்பட்ட சூழ்நிலை தொடரக்கூடாது என்ற அடிப்படையில் நாம் போராட்டங்களை எடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக உங்களோடு நின்று போராடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப வந்தோம், நான் பாட்டு வந்தேன், மூணு மாவட்ட செயலாளர் என் கூட வந்துட்டாங்க. விடுதலை நாகை திருவள்ளுவன் கைது, தொலைக்காட்சியில பாக்குறோம், தூக்கிட்டு போறாங்க. காலையில பாத்துறேன், அப்படியே காலையில அப்படியே எந்திரிச்சு மேலவாசல் அந்த பகுதியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை வர சொல்லி கட்டபொம்மன் சிலைகிட்ட மறியல் பண்ணி நான் கைதானேன். அந்த உணர்வு தான் மாற்றாரை மதிக்கின்ற மகத்தான பண்பு கொண்ட மதமில்லா சாதி இல்லா மண்ணின் மைந்தனா விடுதலை சிறுத்தைகளா இன்னைக்கு இருக்கிறோம். அது எவன் பாதிக்கப்பட்டாலும், நீங்க பேசும்போது சிலர் நம்ம தமிழ் தமிழ் புலி தம்பி எல்லாம் பள்ளர் பாதிக்கப்பட்டால் பறையர் போய் நிக்கணும், சக்கிலியர் பாதிக்கப்பட்டால் பறையர் பள்ளர் வந்து நிக்கணும். இப்ப நம்ம அந்த காலத்துல நாங்கள்லாம் அப்படியெல்லாம் இல்லை. எவன் பாதிக்கப்பட்டாலும் உடனே போயிடுவோம். யார் பாதிக்கப்பட்டாலும் எந்த மூலையில ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அங்க போய் நின்றுவோம். எங்களோடு பய பயணித்த தம்பிகள் தான் அங்க எல்லாம் இருக்கிறது எல்லாமே, வேற உள்ளிட்ட எல்லாருமே. அப்படி வந்து யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கான குரலாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். கட்டாயம் வந்து இந்த படுகொலை விஷயத்துல நம்ம வந்து இதோட போறது சரியா வராது. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டத்தில் சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி தோழர் தேவதாஸ் அவர் அந்த அமைப்புல இருந்தாரு, மீதா பாண்டியன் அந்த அமைப்புல இருந்தாரு. சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி, அதுல பள்ளர் இருக்கணும், பறையர் இருக்கணும், ஒரு கொள்கை உடையவங்க, அவ்வளவுதான். மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிய கொள்கை உடையவர்கள், அவ்வளவுதான். அதுல தலித் அல்லாதவர்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட அதுல இருந்துச்சு. தீரன் வந்து பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கோரிப்பாளையத்துல சாதி ஒழிப்பு போராளிகளும் தமிழ் தேசிய தலைவர்கள் என்ற தலைப்புல ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்சு சந்திரபோஸ் அண்ணனும் தலைவரும் போகும்போதுதான் தமிழ்நாடு ஓட்டல்கிட்ட காவல்துறை கைது பண்ணுச்சு. அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சு. அந்த அமைப்பு சக்கிலியர் பாதிக்கப்பட்டாலும் பறையர் பாதிக்கப்பட்டாலும் பள்ளர் பாதிக்கப்பட்டாலும் இந்த சாதியே இல்லாத மற்ற ஆட்கள் எங்கேயாவது கொடுமை நடந்தாலும் உலக நாடு முழுவதும் ஏதாவது அநியாயம் நடந்தாலும் அதெல்லாம் கண்டிக்கக்கூடிய அமைப்பு அந்த சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி.
அந்த முன்னணி காலப்போக்கில் அது அப்படியே நீர்த்து போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஐக்கிய முன்னணியை வந்து இனிமேலாவது நம்ம உருவாக்கி எங்க எந்த பாதிப்பு இருந்தாலும் நம்ம போய் நிற்கக்கூடிய போராடக்கூடியவர்களா நம்ம வந்து நீதியை பெற்றுத்தரக்கூடியவர்களா நம்ம இருக்கணும். இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இன்னைக்கே அந்த தொகையை கொடுத்து ஆகணும், இன்னைக்கே வேலை வாய்ப்பு அந்த குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கான உத்தரவாதத்தை கொடுக்கணுன்ற அந்த நெருக்கடியை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இப்ப கொடுக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் கடுமையாக தான் நான் பேசியிருக்கிறேன். எப்படியும் கட்டாயம் இன்னைக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். பண்டு இல்லைன்னு சொல்றதில்ல, அதுக்கப்புறம் திருப்பி நான் பேரறிவாளன் சொல்றேன், பண்டு இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு பேரறிவாளன் கேட்கும்போது அவர் ஆதிதிராவிடர் துறையில பண்டு இருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லைன்றாங்க. கையெழுத்து போடாம கையெழுத்து போடாமலே வச்சிருக்காங்களா ஆட்சித்தலைவர். இப்ப போய் கையெழுத்தை போட சொல்லுவோம், உடனே கொடுக்க சொல்லுவோம், இல்லைன்னா போக முடியாதுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் ரூமுக்குள்ள கதவை பூட்டிட்டு உட்காந்துருவோம். எல்லாருமே உட்காந்துருவோம். விடக்கூடாது. நம்ம எத்தனை நாள் ஆயிடுச்சு இந்த இடத்துல ரெண்டு போராட்டம். அதனால நம்ம போராட்டம் தான் நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து வாழ வைக்க முடியும். போராட்டம் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. மக்களை திரட்டி நாம் போராடுவதன் மூலமாக தான் எதையும் வெல்ல முடியும். அதற்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும். இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் பார்க்கும்போது லீடர்கள் தான் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். நம்ம லீடர்கள் தான் உட்கார்ந்துருக்கோம். இந்த இருக்கிற கரும்பாலையில் இருக்க பொறுப்பு மக்களோ இப்ப மக்கள் திரள் போராட்டத்துக்கான மக்கள் வரக்கூடிய நிலையில நம்ம இல்லை. மக்கள் திரண்டு இந்த பகுதியை ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுல வந்து திரளும் போதுதான் வந்து ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் பயப்படும். நாலு சட்டமன்றத்திலேயோ ரெண்டு நாடாளுமன்றமோ அதெல்லாம் இருந்தா சரியா வராது. சட்டமன்றங்களையும் நாடாளுமன்றங்களையும் நிரப்பக்கூடிய அளவிற்கு நம்முடைய பொறுப்பாளர்கள், நம்முடைய இயக்க பொறுப்பாளர்கள் அங்கே இருந்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல மக்களை திரட்டி மறியல் செய்யக்கூடியவர்களாகவும் மக்கள் போராட்டத்தை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் அதற்கான வேலையை செய்ய வேண்டும். அதற்கான வேலையை செய்யும் பொழுதுதான் இந்த மக்களுக்கான தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.